Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். Happy Deepavali to all. இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து தீபாவளிக்கு நான் என்னென்ன பண்ணுறேன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வந்து சாமி ரூம் வந்து தொடச்சிட்டேன் காலம்பரை எழுந்திரிச்சோடனே. அடுத்து வந்து ப பலகாரம்லாம் பண்ணிகிட்ருக்கேன். வடம் சுழியம் வந்து அன்றைக்கி நம்ம தீபாவளி அன்றைக்கி பண்ணுவோம். அது ஒரு சைடு பண்ணிவிட்டு இப்போ சாமிக்கு ஒரு சைடு பண்ணிகிட்ருக்கேன். சாமி ரூம் இப்போ தொடச்சிட்டேன். இப்போ கோலம் வச்சிடலாம். இப்போது சாமிக்கு கோலம் போட்டாச்சு. அடுத்து பூ வச்சிடலாம் சாமிக்கு எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாமிக்கெல்லாம் பூ வச்சாச்சு. இப்போ விளக்கேற்றிடலாம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாதச சரண்யே த்ரியம்பிகே கௌரி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாதசாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாதசாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வந்து விளக்கேற்றுனதுக்கப்புறம் இலை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு நம்ம செஞ்ச பலகாரத்தெல்லாம் எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வடை வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போது அடுத்து சுழியம் வச்சிடலாம். இப்போது வெத்தலை பாக்கு வச்சிடலாம். வாழைப்பழம் வச்சிடலாம். அடுத்து பாதுஷா வச்சிடலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் செஞ்சது தான். அடுத்து மைசூர் பாக்கு வச்சிடலாம். அடுத்து முறுக்கு வச்சிடலாம். முறுக்கு பார்த்திங்கன்னா வந்து ரெண்டு வகையான முறுக்கு செஞ்சோம். முள்ளு முறுக்கும் சாதா முறுக்கும். அடுத்து தேங்காய் வச்சிடலாம். தேங்காய் உடைப்போம்ல. அடுத்து குலோப் ஜாமுன் செஞ்சோம், அதையும் வச்சிடலாம். இப்போது பலகாரம்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ துணி எடுத்து வச்சிடலாம். இப்போது துணி பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வச்சாச்சு. எங்கள் மாமனார் மாமியாருக்கு, எனக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, ரெண்டு பசங்களுக்கு வச்சுட்டேன். அடுத்து இந்த சைடு பார்த்திங்கன்னா வெடி கொஞ்சம் வச்சுருக்கோம். ஒன்றும் வெடினா ரொம்ப இதாக இருக்கிறது இல்லை, புஸ்வானா கம்பி மத்தாப்பா அந்த மாதிரி மட்டும் வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே விளக்கு இருக்குல்ல, அதனால். இப்போது சாம்பிராணி வச்சிடலாம் சாமிக்கு.
ராஜஸ்தான்லேருந்து அஞ்சாறு.
தாத்தன் கொட்டுறா. ஆ சரி, கொட்டுறா. அமுக்கு அமுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டில் தீபாவளி வந்து சிறப்பாக போச்சு. நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சு சூப்பராக முடிச்சாச்சு. அடுத்து எல்லோரும் ட்ரெஸ் போட போகிறோம். புது ட்ரெஸ்ஸு சாமிக்கு முன்னாடி வச்சிருந்தாலும் அந்த ட்ரெஸ்லாம் எடுத்து போய் போட போகிறோம். கண்டிப்பாக வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணியிருந்தீங்கன்னு சொல்லுங்கள். என்னென்ன பலகாரம் பண்ணியிருந்தீங்க, எப்படி எப்படி பண்ணீங்க, எப்படி சாமி கும்பிட்டீங்கிறத எல்லோரும் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி நானும் எப்படி சாமி கும்பிட்ருக்கேங்கிறத இன்னும் எப்படி பண்ணலாங்கிறத சொல்லுங்கள். Thank you.